சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். பட்டிமன்றம். தமிழ் மக்கள் சிறப்பாக வாழ உதவுவது அரசு மதுக்கடைகளை மூடுதல், அரசு இலவசங்களை கொடுத்தல். அரசு மதுக்கடைகளை மூடுதல். கள்ளச்சாராயத்தை குடித்து சிலர் இறப்பதை தடுக்க அரசு சாராயத்தை கொடுக்கச் செய்து பலரை குடிகாரர்களாக ஆக்கி குடும்ப வருமானத்தில் அதிக பணத்தை அரசு சாராயத்தால் கறப்பதால் குடும்ப செலவுகளை செய்ய மக்களால் இயலாததால் அரசு மதுக்கடைகளை மூடுதலே தமிழ் மக்கள் சிறப்பாக வாழ உதவும். அரசு இலவசங்களை கொடுத்தல். பலர் தங்கள் வருமானத்தில் அதிக பணத்தை அரசு சாராயத்தை வாங்கி குடிக்க செலவு செய்வதால் குடும்ப செலவுகளை ஈடு செய்ய மக்களால் இயலாததால் அரசு இலவசங்களை கொடுத்தலே தமிழ் மக்கள் சிறப்பாக வாழ உதவும். தமிழர்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. தமிழ் மக்கள் சிறப்பாக வாழ உதவுவது அரசு மதுக்கடைகளை மூடுதல், அரசு இலவசங்களை கொடுத்தல். தமிழர்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.